உனக்கு கூட தெரியுது.
ஆமா.
சரி, உனக்கு அதெல்லாம் என்ன வேணுமோ செஞ்சுக்கோ.
ஆ.
எங்கள் வீட்டில் ஒரு கோயிலே இருக்குது.
காய்கறி
அம்மா ரொம்ப பக்தி, அதனால் அந்த தீபம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பூஜரை, அதாவது அப்பா வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம் வளைகாப்பு முன்னிட்டு. திங்கட்கிழமை அன்னைக்கு வளைகாப்பு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வைகாசி இருபத்தி எட்டு, இங்கிலீஷ் பத்து. அதனால் வந்திருக்குமா. அம்மா வீட்டில் அப்பா அம்மா வீட்டில் வந்து இந்த பூஜை அறையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக. அது வராகினி அவங்க பக்தர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. வராகினிக்கு அலங்காரம், மருதாணி அலங்காரமாக அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அழகு அழகு தெய்வத்தின் அழகு. வராகினிக்கு மருதாணி அலங்காரம் பண்ணி அப்படியே இங்கே சித்தர் சித்தர் பெருமான் அப்படியே
மருதாணி ஒவ்வொரு நாளைக்கு காணும் வந்து சொல்லு. மருதாணி வேணும்னு நான் அரைச்சி வச்சிருக்கேன்.
அப்படியே அலங்காரம் அப்படியே சூப்பராக ஒவ்வொரு வீ ஒவ்வொரு சாமிக்கும் பண்ண அலங்காரம் அழகு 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 அழகு. பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. Super super. எங்கள் வீட்டு பூஜை அறை எங்கள் அம்மா வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகு அழகு அழகு.